ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். வெற்றி வெற்றி ஜெயிக்கிறோம். நான் தான் உங்கள் ஸ்ரீகாந்த் தேவா. அறம் செய் அந்த படத்தோட பிரம்மாண்ட ஒரு ஆடியோ லான்ச் தான் நம்ம பேசிகிட்டு இருக்கோம். பாலு எஸ் வைத்தியநாதன் சார் தான் டேரக்டர். ஸோ வந்து அதாவது அஹ், உங்களுக்கு தெரியும், அஹ், இப்போல்லாம் வந்து வந்து படத்தில் வந்து அஹ், கதைகள் எப்படி வைக்கலாம், ஒரு ஒரு கிளாமர் கண்டென்ட்டில் வைக்கலாமா, அஹ், வேறு மாதிரி ட்விஸ்ட் வைக்கலாமா, எவ்வளோ கதைகள் பண்ணும்போது சார் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாடுன்றது எப்படி இருக்கணும்ன்ற ஒரு அழகான மெசேஜ் சொல்லியிருக்காரு அறம் செய் படத்தில். அதுக்கே வந்து சாருக்கு வாழ்த்துக்கள் சார். பாலு சார் உங்களுக்கு வாழ்த்துக்கள் சார். அதாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆஹ் அதாவது நாட்டு அவர் மேலே எவ்வளோ அவர் வந்து பற்றில் இருக்காருன்னு சொல்லிட்டு இந்த படம் பார்த்து ஒரு ஒரு குடிமகனும் இந்தியாவில் வந்து இந்த பற்றோடு இருந்தால் கண்டிப்பாக இந்தியான்றது இப்போவே ஒரு நல்ல ஒரு வல்லரசு நாடாக இருக்குது. இன்னும் நம்பர் ஒன், உலகத்தை நம்பர் ஒன் நாடாக வரும்னு சொல்லிட்டு எனக்கு பெரிய நம்பிக்கை. ஸோ இந்த படத்தில் மொத்தம் வந்து நாலு பாட்டு இருக்குது. நாலுமே வந்து ரொம்ப சூப்பராக வந்திருக்கு, கமர்ஷியலாக வந்திருக்கு. முதல் பாடலோட அனந்த சார் பாடுகிறார், பாரதியார் ஐயா வ- மாதிரி ஒரு அழகான சுச்சுவேஷன். அதில் வந்து பாலு சார் வந்து பார்த்திங்கன்னா ஆஹ் முக்கியமான விஷயம், பாலு சார் இந்த படத்தில் டைரக்டர் மட்டும் இல்லை, அவர் தான் இந்த படத்தோட டேரக்டர். டைரக்டர் மட்டும் இல்லை, இந்த படத்தின் ப்ரொடியூசரும் அவர் தான். கரெக்டா சார்? ஸோ அதாவது பட்ஜெட் பார்த்து பார்த்து பண்ணியிருக்காரு. அதே நேரத்தில் பெரிய பெரிய டெக்னி டெக்னீஷியன்ஸ் தான் அந்த படத்தில் போட்டிருக்காரு. ஆஹ் முதல் பாடல் வந்து ஸ்நேகன் சார் அவர் எழுதியிருக்காங்க. அப்புறம் வந்து Thenmozhi Das அவங்க எழுதியிருக்காங்க.
Thenmozhi Das.
ரொம்ப எல்லா பாடலும் ரொம்ப வந்திருக்கு. மீதி மூணு பாடல் வந்து செந்தில் ராஜலட்சுமி அவங்க பாடியிருக்காங்க. அப்புறம் வந்து பிரியங்கா பாடியிருக்காங்க. அப்புறம் ஸ்ரீநிஷா பாடியிருக்காங்க. ஆஹ் அப்புறம் யார் பாடியிருக்காங்க? எல்லாமே நல்ல சிங்கர்ஸ் பாடியிருக்காங்க.
பிரியங்கா திவாகர்.
ஆ திவாகர் பாடியிருக்காரு சொல்லிட்டு.
Diwakar.
ஸோ வந்து நல்லா வந்திருக்கு. முக்கியமாக ஆர்ஆர் வந்து இந்த படத்தில் பேசப்படும் ஆக்ஷன் சப்ஜெக்ட் இருக்குது. ஆகினால் வந்து இதில் வந்து நல்ல ஒரு லவ் எபிசோட ரொம்ப நல்லா வந்திருக்கு. சென்டிமெண்ட் எல்லாமே நல்லா வந்திருக்கு. கண்டிப்பாக அறம் செய் படத்துக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லாமே புது நடிகர் ரொம்ப பேர் நடிச்சிருக்காங்க அந்த படத்துக்கு, அவங்களாம் சப்போர்ட் பண்ணுங்கள். இது வந்து ஒரு பெரிய பட்ஜெட்டு சின்ன பட்ஜெட்னு சொல்ல மாட்டேன், ஒரு மிடில் பட்ஜெட் படம். ஸோ இந்த படங்கள் நல்லா ஓடினா ரொம்ப ப்ரொடியூசர்ஸ் நம்ம தமிழ் சினிமாவுக்கு வருவாங்க. ஸோ சப்போர்ட் பண்ணுங்கள், ஓகேங்களா? வெற்றி வெற்றி ஜெயிக்கிறோம்.
Sir, லேட்டாக வந்து லேட்டாக வந்தது காரணம் சொல்லிடுங்க sir.
வெற்றி வெற்றி வெற்றி.
ஆ sir, நான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆடியோ ஃபங்க்ஷன் வந்து ஃபுல்லாக இருக்க முடியல. என்னை கரெக்டாக ஆறரை மணிக்கு வர சொன்னாங்க. நேற்று இரவு வந்து திருநெல்வேலி அந்த பார்டரில் வந்து ஒரு நிகழ்ச்சி கரெக்டாக ஸ்டார்ட் பண்ணுற நேரத்தில் மழை வந்ததுனால நாங்கள் ஷோ ஸ்டார்ட் பண்ணது ரெண்டு மணி தான் ஆயிடுச்சு நைட்டு. ஸோ முடிச்சுட்டு நாலு மணிக்கு ஷோ முடித்தோம். அதுக்கப்புறம் வந்து நான் வந்து ஆறு மணிக்கு வந்து ஃப்ளைட் பிடிக்க வேண்டியது, அந்த ஃப்ளைட் என்னால் பிடிக்க முடியல ஆக்சுவலாக. சரி கார்லேயே வந்துடலான்ட்டு காரை பிடிச்சி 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 உங்களுக்கு தெரியும் காரில் திருநெல்வேலியிலேருந்து சென்னை வரணும்னா எவ்வளோ பெரிய விஷயம்னு சொல்லிட்டு அப்படியே பரவாயில்லன்னு சொல்லி வந்து பிடிச்சி, பட் எனக்கு தெரியும் முடிஞ்சிருக்கும்ன்ட்டு. பட் இருந்தாலும் நம்ம உள்ளே போயிட்டு இந்த மேடை நின்னாலே போதும்னு சொல்லிட்டு இந்த மேலே வந்து நின்னா எனக்கு ஆல்மோஸ்ட் எல்லாரும் இங்கே தான் இருக்காங்க. பார்த்தது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஸோ கண்டிப்பாக தப்பாக நினச்சிங்க, மன்னிப்பு கேட்டுக்கிறேன் லேட்டாக வந்ததுக்கு. வெற்றி வெற்றி ஜெயிக்கிறோம் Sir.
வெற்றி வெற்றி.
Super sir.
Okay sir,
Thanks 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 thanks.
Okay sir, okay.
புடிசரம்மா பற்றி சொல்லி ஆ சார் சார் ஒரு வெயிட் மேம், உங்கள் பேர்?
ஸ்வேதா.
ஆ
One one second sir.
இல்லை சென்ட்ரல்.
ரொம்ப பிரம்மாண்டமாக இந்த படம் எடுத்திருக்காங்க. அவங்களுக்கும் ஸ்வேதா மேம் உங்களுக்கும் வாழ்த்துக்கள். மூணு ஹீரோயின் இந்த படத்தில் சூப்பராக பண்ணியிருக்காங்க.
இந்த நேரத்தில் இந்த படத்தில் வந்து மொத்தம் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஹீரோயின் பண்ணியிருக்காங்க, சூப்பராக பண்ணியிருக்காங்க. ரெண்டுமே வந்து நல்ல பெரிய அளவில் பண்ணியிருக்காங்க. அண்ட் ஹீரோவாகவும் வந்து நம்ம பாலு சார் வந்து பயங்கர அளவில் ஆக்ஷனும் சரி, ரொமான்ஸும் சரி, ஹெவியான வசனமும் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு. டைரக்டராகவும் ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காரு. முக்கியமாக ப்ரொடியூசராகவும் பண்ணியிருக்காரு. ஒரே மனிதர் வந்து மூணும் பண்ணுறது எவ்வளோ கஷ்டம் தெரியும். அதனால எல்லாம் சேர்ந்து நம்ம பாலு சார் கிளாப் பண்ணலாம் எல்லாரும். ஆக்சுவலாக நன்றி சார், நன்றி sir.
Thank you.
Thank you sir. Thank you sir, thank you.
வந்து எதிர்கட்சியாலும் சரி ஆளுங்கட்சியாலும் சரி எல்லாருமே வந்து டார்கெட் பண்ணுவாங்க. நான் பண்ண தப்ப நீங்க சுட்டி காட்டலாம், நீ பண்ண தப்ப நான் சுட்டி காட்டலாமான்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் வரும். அது எப்படி நீங்க எதிர்கொள்ள போறீங்க?
இல்லை, அதுக்கு முன்னால் ஒரு சின்ன விளக்கம் கொடுத்துட்றேன். ஏற்கனவே ஒருத்தர் சொன்னாங்க இல்லையா, நாங்கள் அரசியல் பேசவில்லைன்னு. அதுக்கான பதில் தான் நீங்கள் கேட்ட கேள்வி, அதுக்கான பதில் தான் என்னன்னா, நாங்கள்லாம் இங்கே பண்ணிட்டு அப்படி போயிடுவோம். அஞ்சனா கருத்தியோ ஜீவாவோ இல்லை ஜாகுவார் தங்கமோ மற்றவங்க பேர் நடிச்சவங்களாம் போயிடுவோம். அவங்களுக்குலாம் வாழ்க்கை இருக்குது. அதனால தான் அந்த கேப்ஷன் போட்டேன். இப்போ நீங்கள் கேட்டதுக்கு நான் சொல்கிறேன், பயம் என்பது இல்லை. இங்கே இதில் ஒரு சின்ன டைலாக் இருக்குது, அதை நான் கட் பண்ணி போடல, அதை உங்களுக்கு சொல்லிடுறேன், அதான் உங்களுக்கு பதிலாக இருக்கும். இங்கே எது சரி, எது தப்பு, எது தேவை, எது தேவையில்லை, அது மட்டும்தான் முக்கியம். ஒரு மனிதன் அவனுடைய தடம், நடந்து போற தடம் தான் அவனுடைய அடையாளம். இதுதான் உங்களுக்கு அந்த பதில். சரியா? ஸோ யாருக்கும் பயந்துலாம் அங்கே அரசியல் பேசுறதில்ல.
இல்ல, நீட் நீட்டு நீட்டுக்கு வந்திருக்கீங்க.
சொல்லுங்க
நீட்டை வச்சுதான் ரெண்டுமே அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க.
சொல்லுங்க.
நீட்டை பத்தி பேசிருக்கேன்னு சொன்னீங்க.
ஆமா,
நீட்டு வந்து ரெண்டு அரசியலுமே சேர்ந்து களம் காண்டு மாறி மாறி வந்தாலும் அதுக்கான தீர்வு கிடைக்கல.
ம்
நீங்க யாரை பத்தி பேச போறீங்க? மத்திய அரசா, மாநில அரசா, இப்ப இருக்க அரசா?
இல்லை, மத்திய இல்லை, நீட்டை பத்தி பேசணும்னு சொன்ன தவிர நீட்டு வந்து தப்பா ரைட்டாங்க விஷயத்துக்கு நான் போகவே இல்லை. இன்னைக்கு நீட்டு தேவையா இல்லைங்கிறது தான் பேசியிருக்கிறோம். அது மாணவர்களோட பார்வையில தான் நான் பார்க்கணும். தவிர மெட்ரோவோட பார்வையிலோ இல்லை அரசியல்வாதிகளோட பார்வையிலோ நான் அதை பார்க்கல. ஏன்னா அது எனக்கு தேவையில்லை. ஏன்னா நீட்டு எழுதுறது வந்து மாணவர்கள். இதுக்கு முன்னால நீட் இல்லாத போது இங்க நிறைய இந்த டாக்டர்ஸ் வந்து இருந்தாங்க இல்லைங்களா? இப்பயும் வந்துட்டு தான் இருக்கிறாங்க. இன்னைக்கு வந்து நீட்ல வந்து படிச்சு நம்ம மாணவர்கள் ஜெயிச்சுட்டு தான் இருக்கிறாங்க. ஒரு சில பேர் வந்து தாங்க முடியாம தற்கொலை பண்ணிக்கிறாங்க. அது மட்டுமே அதுக்கான தீர்வு இல்லை. ஸோ அதை வந்து ஒரு சின்ன ஒரு லைன்ல சொல்லியிருக்கோம், அவ்வளவுதான். மற்றபடி நான் சொல்லவே இல்லை.
அப்ப நீட் இல்ல, இப்ப இப்ப படிச்சு ஜெயிச்சு எழுதிட்டு இருக்காங்கன்னு சொல்ல வர்றீங்க.
இல்லை, நீட்டு எனக்கு தேவைன்னு பிரச்சனை கிடையாது. இல்லை, நான் சொல்றேன், இன்னும் நீங்க குழப்பம் இன்னும் தெளிவாக சொல்றேன். நீட்டு வந்து எனக்கோ பெற்றோர்களுக்கோ தேவையாங்கிறது முக்கியம் இல்லை. படிக்கிற மாணவர்களால முடியுமா முடியாதுங்கிறது தான் பிரச்சனை. ஸோ அவங்களுக்கு வந்து இப்போ நீட்டு நிறைய மாணவர்கள் நீட்டை அக்செப்ட் பண்றாங்க, அதுக்கான தேர்வுக்கு போயிட்டு தான் இருக்கு. நீங்க பார்த்துட்டு இருப்பீங்க. அதுதான் உங்களுக்கான பதில். அது நீட்டு வேணுமானாமான மாணவர்களோட பதில் அதுதான். மாணவர்கள் சொல்ல மாட்டாங்க. ஒரு சில பேர் வந்து நீட்டு எதிர்க்கிறாங்க அப்படிங்கிறதுக்காக முட்டு மட்டும் நீட்டு வேணாம் நான் சொல்லவே இல்லை. இது வந்து ஒரு திரைப்படத்துல ஒரு தீர்வு சொல்லக்கூடிய பிரச்சனை இல்லை, அது எனக்கும் தெரியும். அதனால இந்த படத்துல வந்து நீட்டை பத்தி பேசியிருக்கோம். நீட்டு தேவையா இல்லைங்கிறத பத்தி பிரச்சனை இல்லை. நீட்டினால் பாதிக்கப்பட்ட ஒரு அனிதாங்களோட கேரக்டர் அந்த படத்துல அனிதா கேரக்டர் தான். அந்த கேரக்டர் அவங்களோட அனுபவத்தை சொல்றாங்க. அது என்னன்னாக்கா, நீட்ல நான் தோத்துட்டேன், ஆனா பட் அதுக்காக வந்து மருத்துவத்துவம் இருக்கல, நான் வந்து ஆம்புலன்ஸ் டிரைவர் ஆயிட்டேன் அப்படின்னு அது அந்த மாதிரி போகும். அப்ப நீட்டை பத்தின அரசு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் தான். அதாவது சுப்ரீம் கோர்ட்ல என்ன தீர்ப்பு சொல்லியிருக்காங்க, அது எப்படி மக்கள் எதிர்கொள்றாங்கிறத பற்றி தான் பேசியிருக்கிறோம். ஜீவாவும் அதை பற்றி தான் பேசியிருப்பாரு.
இல்ல, அரசியல் சாசனம் எல்லாம் பேசியிருந்தீங்க.
ஆமாம்,
இந்த இடத்துல எந்த இடத்துலயும் அம்பேத்கரே உள்ள வரலையே, எந்த இடத்துலயும் ஒரு போட்டோ கூட இல்லை. ஒரே ஒரு இடத்துல லால் பகதூர் சாஸ்திரி மட்டும் தான் காமிச்சிருப்பீங்க.
இல்லை இல்லை இல்லை
மீதி அம்பேத்கர் எந்த இடத்துலயுமே காண. சட்டம் எழுதினோரே காட்டலன்னா நீங்க என்ன அரசியல் சொல்ல போறீங்க?
இல்லை நீங்கள் கேட்டதுக்கு வந்து முழு படத்தையும் நான் போட்டு காட்டணும். இன்னும் நிறைய இடத்துல வந்து அம்பேத்கர் பேசின அந்த கொட்டேஷன்ஸ்லாம் பேசிகிட்டே வந்திருப்போம். படத்தில் ஏழு எட்டு இடத்துல அம்பேத்கரை பற்றியே தான் நாங்கள் பேசியிருப்போம். ஒரே ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, அம்பேத்கர் சொன்ன விஷயம், அரசியல் சாசனத்தை சட்டத்தையோடைய பலன் இந்த தேசத்தோட கடைக்கோடி மனிதனுக்கும் கிடைக்கணும் அப்படின்னு பேசியிருக்காரு. அது வந்து அஞ்சனா பேசியிருப்பாங்க அதில்.
நான் சொல்றேன், அரசியல் இல்லாம ஒரு தனி மனிதனுடைய வாழ்க்கையே கிடையாது. என் தட்டுல என்ன சோறு இருக்கணும்னு தீர்மானிக்கிறது அரசியலாக மட்டும்தான் இருக்கு. நான் என்ன சாப்பிடணும், நான் என்ன உடுக்கணும், நான் என்ன பேசணும், நான் படிக்கணுமா, நான் வேலைக்கு போகணுமா, நான் என்ன செய்யணும் தீர்மானிக்க ஒரு அரசியல் இருக்குதுன்னா அதுல நம்ம பார்வையாளராக இருக்க போகிறோமா, பங்கேற்பாளராக இருக்க போகிறோமா, அதுதான் கேள்வி. இந்த படம் அதைத்தான் நான் கேட்கறதா புரிஞ்சுக்கிறேன். இந்த காட்டின காட்சிகள் அதைத்தான் டைரக்டர்லாம் ரொம்ப பயந்துட வேண்டாம். இது தமிழ்நாடு, இங்க அரசியல் எடுபடும். அரசியல் பேசுற அத்தனை பேருக்கும் எல்லாரும் கொண்டாடி தீர்ப்பாங்க. சமகால அரசியலை பேசணும். ஒரு கலைஞனுக்கும் படைப்பாளிக்கும் முக்கியமான பொறுப்பு என்ன தெரியுங்களா? ஒரு படைப்பாளி அரசியலை பேசணும், அது அவருடைய கடமை நான் நினைக்கிறேன். ஏன்னா இது காலங்காலமாக இந்த நாட்டினுடைய விடுதலைக்காக போராடி கொண்டிருந்த போது நாடகத்துல வந்த முருகன் அரசியல் பேசினார். முருகன் அரசியல் பேசினார். வள்ளி திருமண நாடகம் நடக்கும், ஆனா முருகன் அரசியல் பேசினாரு. வெளிநாட்டுக்காரர்களை பார்த்து கேள்வி கேட்டாரு, வெள்ள வெள்ள கொக்கே, வெள்ளாட்டம் கொக்கே, தேம்ஸ் நதி கொக்கேன்னு கேட்டாரு. அரசியல் பேசினாரு, விடுதலை கிடைச்சது. ஏன் கலைஞர்கள் அரசியல் பேசணும் நாங்களாம் எதிர்பார்க்கிறோம் அப்படின்னா, நான் பதினெட்டு வயசுல மாணவர் சங்கத்துல அரசியல்ல உள்ள வந்தவன், மாணவர் சங்கத்தினுடைய தலைவரா நான் உள்ள வந்தேன். இன்னைக்கு வரையும் ஒரு இடதுசாரி கம்யூனிச இயக்கத்துக்குள்ள ஒரு சாதாரண தொண்டரா பயணம் பண்ணிக்கிட்டே இருக்கேன். அவ்வளவு அவமானங்கள் புறக்கணிப்புகள் தாண்டி தான் எல்லாருடைய பயணமுமே கூட. ஆனால் இந்த அரசியல் வாழ்க்கை ரொம்ப முக்கியமானதுன்னு நான் புரிஞ்சுக்கிறேன். ஏன் சொல்றேன் அப்படின்னா, சப்தர்ஹஸ்மின்னு ஒருத்தர் நீங்க பார்த்திருப்பீங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க. வீதி நாடக கலைஞன் சப்தர்ஹஸ்மி, ஒரு பேராசிரியரும் கூட. டெல்லி மாநகர வீதியில வீதி நாடகத்தை போடுறாரு. போடுறாங்க. அன்னைக்கு ஆழக்கூடிய அங்க இருக்கிற அரசு அவர் அடிச்சு சாக்கடைக்குள்ள தூக்கி போடுறாங்க. அவர் இறந்து போயிடுறாரு. பேர் சப்தர்ஹஸ்மி. அவர் போட்ட நாடகத்தினுடைய பெயர் ஹல்லா போல், உரக்க சொல் என்கிற நாடகம். செத்துட்டாரு, ஒரு வாரம் ஆகுது. அதே இடத்துல அவங்களுடைய இணையர் மனைவி மாலாஸ்ரீ அந்த நாடகத்தை போடுகிறார். ஒருத்தரும் நடிக்க வரல, பயந்தாங்க. ஆனா அந்த அம்மா விடல. என்னுடைய கடமை இந்த நாட்டிற்கு அரசியலை சொல்லுவது என்று நாலு பொம்மைகளை நடுவீதியில் நிறுத்தி ஒற்றை பெண்ணாக நின்று மாலாஸ்ரீ அதிகாரத்திற்கு எதிராக உரக்க குரல் கொடுத்தார் என்பது வரலாறு. சோ கலைஞர்கள் அரசியல் பேசணுங்க.
I think இந்த படம் வந்து முழுக்க முழுக்க சமகால அரசியலை பேசுது. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ஏன்னா சமகால அரசியலை நாங்க தான் கத்திட்டு இருக்கோம்.
நண்பர்களுக்கும் இந்த விழாவினை சிறப்பிக்க வந்திருக்கும் தோழர் அனைவர்களுக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் வந்து அலாவுதீனில் வந்து அசோசியேட் டைரக்டர் ஒர்க் பண்ணியிருக்கேன், பொன்னுவலை ரூமில் ஒர்க் பண்ணியிருக்கேன். முதல் முதல்ல நான் ஃபஸ்ட்டு கிளாப் படித்தது திருநிதி செல்வம் சார், அவர் நடித்த படம் தான். இன்றைக்கி வந்து நான் பாலு சார் பற்றி சொன்னால் கொஞ்சம் மிகப்படுத்தி சொல்கிற மாதிரி இருக்கும். ஆனால் நடந்தது எல்லாமே வந்து யதார்த்தமான ஒரு விஷயங்கள் தான். இந்த டைட்டில் வந்து அறம் செய், மணிமேகலையில் வந்து மூவாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி அறம் செய்ன்றதை பற்றி என்ன சொல்லியிருக்காங்க, உணவு உடை உரையுள் என்பதை பற்றி என்ன சொல்லியிருக்காங்கிறத பற்றி தெரியும். அதுக்கப்புறமா ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி திருவள்ளுவர் வந்து அறம் எனப்படுவது யாதெனில் யாதொன்றும் தீது இல்லாத சொல் என்று சொல்றாரு. அந்த வார்த்தை கூட வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தீதா இருக்கக்கூடாது, வார்த்தை தான் சொல்லாகும், சொல்லுதான் செயலாக மாறும்னு சொல்றாரு. ஆனால் ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி ஔவையார் வந்து சொல்றாங்க, கட்டாயப்படுத்தி வந்து அறத்தை செய்யக்கூடாது, அறம் செய்யு சொல்லக்கூடாது, அறம் செய் விரும்புன்னு தான் சொல்லணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மூவாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி சொன்ன அந்த உணவு உடை உரை இன்னைக்கு வரைக்கும் ரேஷன்ல அரிசியாக கொடுக்குறான், பொங்கல் ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் வந்து இல்லாதவங்க வேட்டி சட்டையாக கொடுக்குறான். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அரசியல் பற்றி நம்ம இந்த கதையில வந்து அறம் செய் அப்படின்றத வந்து இவர் ஒரு உரிமையாக சொல்லியிருக்காரு. சரி, பாலு சாருக்கு இந்த டைட்டில் எந்த விதத்துல நியாயம் அப்படின்னு சொன்னா, நான் வந்து ஒரு ஒரு பத்து பதினஞ்சு படம் ஒர்க் பண்ணியிருக்கேன், ஒரு மூணு படம் டைரக்ட் பண்ணியிருக்கேன், மூணு படம் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கேன். நட்பு ரீதியில அவர் கூட இந்த படத்தை நான் ஒர்க் பண்ண போனேன். ஒரே ஒரு விஷயம் தான், பாலு சாருக்கு இந்த டைட்டில் கரெக்டாக இருக்குன்னா, நாளைக்கு காலையில ஷூட்டிங்னு சொன்னா இன்னைக்கு காலையில பத்து மணிக்கு அவர் ஆபீஸ்ல இருந்து ரெண்டு லெட்டர் வந்து வெளியே வரும் டிடிபி பண்ணி. ஒன்று வந்து டைலாக், அடுத்து இன்னொன்று வந்து நாளைக்கு காஸ்டியூமருக்கு எவ்வளோ சம்பளம், அசிஸ்டன்ட் டைரக்டருக்கு எவ்வளோ சம்பளம், மேக்கப் மேனுக்கு எவ்வளோ சம்பளம், செட்டுக்கு எவ்வளோ, ப்ரொடக்ஷன் எவ்வளோ வந்து டிடிபியில் டைப் பண்ணி மேனேஜர் பாஸ்கர் சார்கிட்ட கொடுப்பார். அதாவது கதை டைலாக் வரும்போதே கூட அது வந்துடும். ஷூட்டிங் ஸ்பாட்ல அவரே டைரக்டர், அவரே ப்ரொடியூசர், அவரே நடிக்கிறாருன்ற பட்சத்துல அவங்க வந்து ஷூட்டிங் முடிஞ்ச அடுத்த செகண்ட் அந்த மேக்கப் கூட கலைக்க மாட்டார். நேரா உட்காந்து நமக்கு முன்னாடி ஒர்க் பண்ணவங்கெல்லாம் போனோம்னு சொல்லிட்டு அவர் உட்காந்து அந்த இடத்துல எல்லாருக்கும் பேமெண்ட் பிரிச்சு கொடுத்துட்டு தான் அதுக்கப்புறம் வந்து ஒரு கிளாஸ் தண்ணியே குடிப்பார். அப்படி வந்து ஒரு சிறந்த மனிதர். சாப்பிட்டு ஒரு ஒன் ஹவர் ரெஸ்ட் எடுத்து நான் கிளம்புறேன் போயிட்டு கீழே அஞ்சனா கிருத்தி எல்லாரும் கூப்பிட்டு வந்து வச்சிருக்கோம். மேனேஜர் வரல, ஷூட்டிங் வந்து நிப்பாட்டிட்டாங்க. எங்க சங்கத்திலையும் போய் சொன்ன இயக்குனர் சங்கத்துல ஏதோ அவரை காம்ப்ரமைஸ் பண்ணாங்க, ப்ரொடியூசர் கவுன்சிலையும் சொன்னாங்க, காம்ப்ரமைஸ் பண்ணாங்க. மன்னன் சார் ஒருத்தர் மட்டும்தான் அதை கூப்பிட்டு விசாரிச்சு அவர் மட்டும் பண்ணார். அந்த மன்னன் சாருக்கு நம்ம மூலியமா இன்னைக்கு வந்து வாட்ஸ்அப் பண்ண நான் சொல்றேன்.
எவ்வளவு கஷ்டம், ஒரு விசுவாசமா இருக்கான் ஒரு மனுஷன் படம் எடுக்கிறாப்ல, இவ்வளவு கஷ்டத்தை பகிர்ந்துக்கிறாரு. ஆனா அவருக்காக நம்ம சங்கங்கள் செயல்படுதா அப்படின்னா நீங்க தான் பதில் சொல்லணும். அடுத்ததா சரி இதுதான் இப்படி ஆகி போச்சு. போலீஸ் ஸ்டேஷன் ஆர்கே ஹவுஸ்ல ஷூட்டிங் நடக்குது வளசரவாக்கத்துல. எட்டு மணிக்கெல்லாம் ஷார்ட் வச்சு போகுது. ஒரு ரெண்டு ஷார்ட் தான் எடுத்துங்கிறாங்க, வீட்டுக்குள்ள எடுத்துங்கிறாங்க. போலீஸ் வந்து டட டடன்னு வந்து வண்டி நிப்பாட்டிட்டாப்ல, காசு கொடுங்கன்னு கேட்குறாப்ல. சார் நீங்கள் ஷூட்டிங் எடுங்க சார், நான் போய் பேசுகிறேன் சார் போய் போட்டா, சார் எதுக்கு சார் உள்ளே தானே சார் ஷூட்டிங் எடுக்கிறேன், வெளியில் எதுக்கு சார் காசு கொடுக்கணும் அப்படின்னு கேட்டார். அதெல்லாம் எங்களுக்கு தெரியாதுங்க, காசு கொடுங்க பிரச்சனை தான். எதுக்கு சார் கொடுங்கன்னு கேட்கும்போது பார்த்தீங்கன்னா கொடுத்துதான் ஆகணும். சரி கொடுங்க, ஃபோனில் எடுங்க, நீங்கள் சொல்லுங்க நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னால் ஃபோனை பிடிக்கிட்டு போயிட்டான். அதுக்கப்புறம் சன் டிவி சக்திவேல் சொன்னேன், அந்த போலீஸும் ஒருத்தர் இருந்தார், குருஸ்ன்னு சொல்லிட்டு இன்ஸ்பெக்டர் இருந்தார். அவர் வந்து ஒன்றும் இல்லை நீங்கள் போங்கன்னு சொல்லி அனுப்பிச்சு வச்சார். எல்லா இடத்துலையுமே பிரச்சனை, எல்லா இவ்வளோ பிரச்சனையும் கடந்து சென்சாருக்கு போயிட்டு போனால் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டு கட்டு. அதாவது மனசுல வந்து ஒரு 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 வந்து வந்து அவங்க வந்து ஒரு அழுக்க சுமந்துக்கிட்டு படம் பார்த்து நாற்பத்தி ரெண்டு உட்பட்டு நான் ஒரு பதினோரு படத்துக்கு சென்சார் போயிருக்கேன். அரை மணி நேரத்துக்கு மேலே அதிகமாக இருக்கும். உங்களுக்கு எல்லாரும் தெரியும், இங்கே எங்கே ஜெயிச்சவங்க எல்லாருமே தெரியுமா, அரை மணி நேரத்துக்கு மேலே அதிகமாக இருக்கும். மூணு மணி நேரம் ஏழரை மணிக்கு படம் முடிஞ்சு ஒன்பதரை மணி வரைக்கும் படத்தை அப்படியே அந்த அளவுக்கு இது இல்லை அது இல்லை, சென்ட்ரல் சொல்லியிருக்கேன், ஸ்டேட்டை சொல்லியிருக்கேன், ஆளும் கவர்மெண்ட்டை சொல்லியிருக்கேன், எதிர்கட்சி சொல்லியிருக்கேன், எதுதான் சார் எல்லாமே சொல்லியிருக்கேன் சார். ஆனால் நடந்ததுதானே சார் சொல்லியிருக்கேன். மூணு மணி நேரம் போராடி இவ்வளோ தூரம் வந்திருக்காங்க. எதுக்காக இவ்வளோ எல்லா விஷயத்தையும் நான் சொல்றேன்னு சொன்னால், இந்தியாவில் தமிழ்நாடுன்னா தனி மரியாதை, வந்தாரை வாழ வைக்கிறது மட்டும் இல்லை, இங்க வந்தவங்களுக்கு எல்லாருக்குமே என்ன சிறப்புன்னு உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி மீடியாவுன்னு சொன்னா நார்த் இந்தியா மீடியாலாம் எப்படி எழுதுவாங்க என்னன்னு தெரியும். ஆனா இந்த வளர்ந்த குழந்தைக்கும் ஒரு பிறந்த குழந்தைக்கும் எவ்வளவு வித்தியாசம் இருக்குன்றத பத்திரிகை கூட தர்மம் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். நீங்க தயவு பண்ணி ஒரு இந்த ஒரு ஃபர்ஸ்ட் படம் இவ்வளவு கஷ்டப்பட்டு நிறைய கஷ்டம் சொல்றான் டெய்லி.